கொடைக்கானலில் உணவு தண்ணீர் தேடி வரும் வனவிலங்குகள். தனியார் விடுதி முன்பு அமைக்கப்பட்டுள்ள செயற்கை நீரூற்றில் தாகம் தீர்த்த காட்டெருமைகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக வனவிலங்குகள் வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. நகரை ஒட்டிய பகுதிகளில் மான், காட்டுப்பன்றி, கேளையாடு, முயல், காட்டெருமை போன்ற வனவிலங்குகள் மற்றும் அரிய வகை பறவைகள் வசிக்கின்றன. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் உள்ளன. நகரை ஒட்டிய பகுதிகளில் புல்வெளிகள் தண்ணீர் குறைந்த நிலையில் காட்டெருமைகள் நகர் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் தினசரி உலா வரும் நிலை தொடர்கிறது. இந்நிலையில் பேருந்து நிலையம் பகுதியில் காட்டெருமைகள் உலா வந்தன. எதிரே உள்ள தனியார் விடுதியில் உள்ள அழகு செயற்கை நீரூற்றில் உள்ள தண்ணீரை பருகி தாகம் தீர்த்தன. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. வனத்துறையினர் வனவிலங்குகளுக்கான உணவுச் சங்கிலியை ஏற்படுத்தினால் மட்டுமே வனவிலங்குகள் நகருக்குள் வராமல் கட்டுப்படுத்த வாய்ப்புள்ளதாக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஏற்கனவே நெளிச்சுதான் இருக்கு. திடீர்னு வந்துச்சுன்னா வண்டியை தவிரும். ஒண்ணு வாங்க, இல்லைன்னா அங்கிட்டு போங்க.